அனைவருக்கும் வணக்கம் மற்றும் கிறிஸ்து பிறப்பு நாள் வாழ்த்துக்கள். கிறிஸ்மஸ்னாலே எல்லார் வீட்லேயும் குடில் வைக்கிறது வழக்கம். அதே போல் இந்த வருஷம் எங்கள் வீட்லேயும் நாங்கள் குடில் வச்சுருக்கோம். அந்த குடிலை பற்றின விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருவருகை காலத்தினுடைய முதல் நிகழ்வாக நம்மளுடைய குடிலில் வந்து கபிரியேல் வானதூதர் அன்னை மரியாளுக்கு தோன்றிய காட்சியை பற்றி தான் இங்கே செஞ்சு வச்சுருக்கோம். இரண்டாவது நிகழ்வாக அன்னை மரியாள் எலிசபெத்தை சென்று சந்திக்கிறார். மூன்றாவது நிகழ்வாக அன்னை மரியாள் கருவுற்றதை அறிந்த யோசேப்பு அதை மறைவாக விலக்கிவிட திட்டமிடுகிறார். அப்பொழுது வானதூதர் அவருடைய கனவிலே தோன்றி இவ்வாறு நிகழ்விருக்கும் எல்லா நிகழ்வுகளையும் அவருக்கு எடுத்துரைக்கிறார். அதைத் தொடர்ந்து நான்காவது நிகழ்வாக அன்னை மரியாளை அழைத்து கொண்டு பெத்லகேம் நாட்டிற்கு, அந்த ஊருக்கு கொண்டு செல்கிற நிகழ்வு. ஐந்தாவது நிகழ்வாக இது அன்னை மரியாள் குழந்தை இயேசுவை மாட்டுத் தொழுவத்திலே பெற்றெடுக்கிறார். இந்த செய்தி முதல் முதலாக இடையர்களுக்கு இந்த செய்தியானது சென்று சேர்கிறது வானதூதர்கள் மூலம். இந்த வானதூதர் உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பெத்லகேமிலே மீட்பர் பிறந்திருக்கிறார் என்று சொன்னதும் சந்தோஷத்தில் அந்த இடையர்கள் அவரை வணங்க செல்கின்றார்கள். அதற்கு பிறகு வானிலே ஒரு வால் நட்சத்திரம் தோன்றி இது இந்த ஞானிகளுக்கு வழிகாட்டியாக வந்து அந்த குழந்தை இருந்த அந்த தொழுவத்தின் முன் தோன்றுகிறது. பாலனேசு தொட்டிலிலே பிறந்திருப்பதை கண்டதும் அந்த ஞானிகள் மகிழ்ச்சி அடைந்து அவர்கள் கொண்டு வந்த பொன், தூபம், வெள்ளை போளம் ஆகியவற்றை காணிக்கையாக கொடுத்து நெடுஞ்சான் கிடையாக விழுந்து அவரை வணங்குகின்றார்கள்.
அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Merry Christmas and a very happy new year.